திருவள்ளூர் மாவட்டம் பாக்கம் அருகே உள்ள கசுவா கிராமத்தில் செயல்பட்டு வரும் சேவாலயா தனியார் தொண்டு நிறுவனத்தின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது அந்த நிறுவனர் திரு முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் யுனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் தனியார் நிறுவனத்தின் நிதி மனிதவளம் மற்றும் நிர்வாகத்துறையின் துணை பொது மேலாளர் திரு சண்டிபாபு பெசவாடா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சேவாலயா நிறுவனத்தின் ஆண்டு அறிக்கை மலரை வெளியிட்டார் சேவாலயா நிறுவனர் முரளிதரன் பெற்றுக் கொண்டார் மேலும் யுனிபிரஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சமூக பங்களிப்பு நிதி ரூபாய் சேவாலயா தொண்டு நிறுவனத்திற்கு வழங்கப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர் திரு சண்டிபாபு பெசவாடா சேவாலயா தொண்டு நிறுவனம் தனது பணியை சமூக அக்கறையுடன் செய்து வருவதாகவும் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளில் சுமார் பதினாறு லட்சம் ஏழை எளிய மற்றும் ஆதரவற்றோருக்கு வாழ்வு கொடுத்திருப்பதாகவும் வாலயா கல்வி நிறுவனங்களில் படிக்கும் மாணவர்கள் வரும் காலத்தில் பல சாதனைகள் புரிந்து சேவாலயா நிறுவனத்தின் பெயரை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நம்பிக்கை உரையாற்றினார் இந்த நிகழ்ச்சியில் சேவாலயா நிறுவனத்தை ஆதரிக்கும் மற்றும் உதவி செய்யும் அமைப்புகளைச் சேர்ந்த ஏராளமானோர் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டு ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினர் நிகழ்ச்சியின் போது ஐந்து பத்து மற்றும் பதினைந்து மற்றும் இருபது ஆண்டுகள் பணி நிறைவு செய்த சேவாலயா ஊழியர்களுக்கு சிறப்பு விருந்தினர் விருதுகளை வழங்கினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்து பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் முதல் மதிப்பெண் மற்றும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்கள் அறிவியல் தமிழ் இயற்பியல் பாடங்களில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் மற்றும் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பில் கணிதத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் ஆகியோருக்கு நன்கொடையாளர்கள் நிறுவப்பட்ட விருதுகள் வழங்கப்பட்டன A, a pen can change the destiny. A pen can change the poor to rich. A pen can change the decision making like a court judgment. A pen, a doctor can give a prescription and make cure of this uh, patient. So anything can do in your pen. So respect the pen and you have to be good side and and make the proud of Sevalaya. We are came from Sevalaya like that.